வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு நம்முடைய மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு இட்லி தோசை, அது கூட அருமையான சுவையில் வேர்க்கடலை சட்னியும் அது கூடயே அல்லம் புளுசுன்ற இஞ்சி பச்சடி செய்ய போகிறோம். மூணு அலக்கு சிவப்பரிசிங்க, ஒரு அலக்கு பச்சரிசி ரெண்டையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. நைட்டு ஊற போட்டேங்க. அரிசி நல்லா ஊறிச்சுங்க, நல்லா உடையுதுங்க, தெரியுதுங்களா? நாலு அலக்கு அரிசிக்கு ஒரு அலக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேங்க. ஊறிச்சு. அரிசியை வந்து நைட்டு ஊற போட்டுருங்க. உளுந்து வந்து அரைக்கிறதுக்கு முன்னால் ஊற போட்டால் போதுங்க. ஒரு ஒன் ஹவர் ஊறினா போதுங்க. மாவு அரைச்சி எடுத்து வந்துட்டேங்க. இது ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கணுங்க. டைம் ஆச்சுங்க. நம்ம மாவு நல்லா பொங்கி வந்திருக்குங்க. இந்த மாவை இப்போது இட்லி ஊற்றிடலாங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஏற்கனவே போட்டேங்க. இட்லி ஊற்றிடலாம். கொப்பரை மூடலாம். இட்லி வேகிறதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கடுகு போட்டிருக்கேங்க. பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கிடுங்க. நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்க்க போகிறேங்க. ஒரு கப் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வறுக்கலாம். நான் சேர்த்தது பச்சை வேர்க்கடலைங்க, அதனால் நல்லா வறுபடட்டுங்க. நல்லா சிவக்க வறுக்கலாங்க. இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடயே இஞ்சி ஒரு துண்டளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா வந்து ஒரு ஆறு. உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் ரெண்டு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முத முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகே, இப்போது சீரகம் ஒரு டீஸ்பூன், பொட்டுக்கடலை ரெண்டு டீஸ்பூன், புளி கொஞ்சம், இதையும் சேர்த்து வதக்கலாம். இந்த சட்னி அப்படியே நாக்குக்கு சுள்ளுன்னு இருக்குங்க. கூட ரெண்டு இட்லி அப்படியே உள்ளே இறங்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நாம் அரிசியை மாற்றி எடுக்கும்போது சட்னியை டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தோம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது கூட கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து வதக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம்.
புதினா சேர்த்து செய்கிறதுனால நல்ல வாசனை வருங்க. புதினா அந்த தணல்ல நல்லா வதங்கிருங்க. இப்போ இதெல்லாம் ஆறட்டுங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறட்டுங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பு போடலாம். எண்ணெய் ஊற்றிருக்குங்க. கடுகு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரியட்டுங்க. சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டங்க. தாளித்ததை சட்னியில் சேர்த்துடலாம். அடுத்து அல்லம் சட்னி செய்யலாம். இஞ்சி எடுத்துருக்கேங்க. தேங்காய் பத்தை ஒரு கால் மூடி, ஒரு கரண்டி அளவுக்கு மல்லி விதை, மிளகா வத்தல் பத்து. மல்லியை கருகாம வறுத்துக்குங்க. அது கூடயே தேங்காய் பத்தை சேர்த்துக்கலாம். நறுக்கிற இஞ்சி சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி தாங்க மெயின், நிறைய சேர்த்துக்குங்க. ரெண்டு நீட்டு துண்டு இஞ்சியை சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதை ஆறட்டும். ஆறிடுச்சுங்க. இப்போ ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். அரைச்சாச்சுங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த மசாலா நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. பேஸ்ட் மாதிரி இருக்கணுங்க. அரைச்சாச்சுங்க. கடை எண்ணெய் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம், மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போது அரைச்சதை அதிலே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. வதங்கட்டும். நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா நல்லா வேகணுங்க. இப்போ ஒரு மூடியை போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். இட்லி வெந்துருச்சுங்க. பார்க்கலாம். இப்போ பசி எடுத்துருச்சுங்க. இட்லி நல்ல வாசனையாக இருக்குங்க. ஒட்டலைங்க. இட்லியை வேர்க்கடலை சட்னியோட சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த சட்னியை இந்த மெத்தட் நீங்கள் அரைச்சி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த இட்லிக்கு இந்த சட்னி சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. பாருங்கள், நல்ல மல்லிகைப்பூ மாதிரி இருக்குங்க. இட்லிக்கு சட்னி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேங்க. சூப்பருங்க, அடிபொலி, அருமையாக இருக்குது. ஓகே, நம்ம அல்லம் பச்சடி ரெடி ஆகிட்டு இருக்குது. பார்க்கலாம். இப்போது இதில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. இதில் நம்ம புளியோ தக்காளி சேர்க்கக்கூடாதுங்க. தயிர் மட்டும்தாங்க. புளிப்பான தயிர் எடுத்துக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. தயிரில் புளிப்பு இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புளி கரைசல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்குங்க. இப்போது அல்லம் பச்சடி தயாருங்க. இஞ்சி நல்லா வெந்த பிறகு தான் தயிர் சேர்க்கணுங்க. இந்தளவுக்கு கெட்டியாக இருக்கணுங்க. இது சூப்பராக இருக்குங்க. நல்லா பசிக்குங்க.
நாக்கில் பசி தெரியலையா? இந்த பச்சடி செஞ்சு கொடுங்க, அப்படி ருசிக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. நாக்கை சப்பை கொட்டி சாப்பிடும் சுவையில் இந்த பச்சடி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. தோசைக்கு சரியான காம்பினேஷனுங்க. அல்லம் புலுசுன்ற இஞ்சி பச்சடி தயாருங்க. சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இந்த மாப்பிள்ளை சம்பா தோசையோட அல்லம் பச்சடி சேர்த்து சாப்பிட போகிறாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.